வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்தியில் சோசலிசம் செகுலர்வார்த்தைகளை நீக்க கோரிக்கை மனு தள்ளுபடி. பொது உடைமை மற்றும் மதசார்பின் ஆகிய வார்த்தைகள் அரசியலமைப்பின் முன்னுரையில் சேர்க்கப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் உச்சநீதிமன்றம் நேற்று நிராகரித்தது. இந்திய பிரதமர் இருந்தபோது நம் அரசியல் அமைப்பு சட்டத்தின் 1976இல் 42வது முறையாக திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. அப்போது அரசியலமைப்பு முன்னுரையில் பொது உடைமை, மதச்சார்பின் ஒருமைப்பாட்டு உள்ளிட்ட வார்த்தைகள் புதிதாக சேர்க்கப்பட்டன. இதை எதிர்த்து பல்ராம் சிங் என்பவர் உச்சநீதிமன்றத்தில் 2020 மனு தாக்கல் செய்தார். தொடர்ந்து முன்னாள் ராஜ்யசபா MP Subramaniya சுவாமி, வழக்கறிஞர் அஸ்வின் உபாத்யாய் உள்ளிட்டோரும் மனு தாக்கல் செய்த இந்த மனுக்கள் அனைத்தையும் உச்சநீதிமன்றம் ஒன்றாக விசாரணை எடுத்துக்கொண்டு இது தொடர்பாக நீதிபதிகள் சஞ்சீவி கண்ணா, சஞ்சய்குமார் அமர்வு நேற்று பிறப்பித்த உத்தரவு. அரசியலமைப்பு முன்னுரையில் இருந்து இரண்டு வார்த்தைகள் புதிதாக சேர்க்கப்பட்ட 44 ஆண்டுகளுக்கு பின்பு இம்மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள கேள்விகளுக்குரிய இந்த சொற்கள் மக்களால் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்டன. முன்னுரையில் சேர்க்கப்பட்டுள்ள இந்த சொற்கள் அரசுகளால் பின்பற்றப்படும் சட்டங்கள் அல்லது கொள்கைகளை கட்டுப்படுத்தவோ தடுக்கவோ இல்லை. அதை கைய நடவடிக்கையை அப்படியே மற்றும் அரசியல் அமைப்பு உரிமைகள் அல்ல அரசியல் அமைப்பின் அடிப்படை கட்டமைப்பு மீறவில்லை. எனவே இதை எதிர்பார்ப்பதில் நியாயமான காரணங்களே இல்லை. மக்களுக்கு தள்ளுபடி செய்யப்படுகின்றது. இவ்வாறு உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி.